எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு லைவ் அப்டேட் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அஸ் யூஷுவல் வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலுக்கு புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு லைவ் அப்டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சுவாரஸ்யமான பல விஷயங்கள் நடந்துச்சு. அதில் மெயினாக D J Bravo, R J Bravo sorry, அவர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து அர்ச்சனாவை பற்றி வந்து மென்ஷன் பண்ணி பேசினார். ஸோ என்ன அப்படின்னா இந்த கேமோடைய புரிதல் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் வர ஆரம்பிக்குது. அட்லீஸ்ட் இவருக்கு அந்த ரீஎன்ட்ரி வாய்ப்பு போயிருந்தால் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வந்து வருது. ஏன்னா டவுன் டு எர்த் பர்சனாக இருக்கார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஏன்னா விசித்ரா கூட காலைல ஒரு கான்வர்சேஷன் போச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் விளக்கம் கொடுத்தது செம்மையாக இருந்தது. நான் இப்படி தான் வெளியும் நான் ரியாக்ட் பண்ண மாட்டேன், என்ன வேணா சொன்னான்னா இங்கேயும் நான் அப்படி இருந்தேன். பட் மக்களுக்கு அது வந்து பிடிக்கலை, அது ஒரு மாதிரி ஆகிடுச்சு. அப்போ தான் நான் வந்து வாய்ஸ் அவுட் பண்ணணும் எனக்காக அப்படின்ற மாதிரி எனக்கு புரிஞ்சிச்சு. ஸோ அது ஒரு விஷயம் நான் இங்கே வந்து கற்றுக்கிட்டேன் அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. அப்போ விசித்ரா சொல்கிறாங்க, எனக்கும் அப்படி தான் அந்த மாதிரி ஒரு ஃபீல் தான் வந்து இருந்தது. இங்கே இருக்கிறதுக்கும் வெளியும் வந்து பயங்கர டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ எனக்கும் அந்த ஒரு ஃபீல் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து அவங்களும் வந்து மென்ஷன் பண்ணிட்டு இருந்தாங்க பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு. ஸோ இந்த வீடோடைய டைமென்ஷனை வெளியே போயிட்டு வந்தால் தான் நமக்கு வந்து தெரியுது அப்படின்ற மாதிரி விசித்ரா வந்து சொல்கிறாங்க. உள்ளே வந்து நம்ம நினச்சிட்டு இருக்கோம் எதுவும் வரல வரலன்னு, எல்லாமே வருது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆமாம் கரெக்டுன்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தாங்க. அடுத்து இவர் வந்து வாழ்க்கையில் அடுத்து என்ன பண்ண போகலாம் என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யோசிக்கும் பொழுது மணி கூல் சுரேஷ் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. அப்போ வந்து அர்ச்சனாவை பற்றி கூல் சுரேஷ் வந்து பார்த்தீங்கன்னா விமர்சிக்கிறார். அதாவது அர்ச்சனாலாம் வெளியே போனால் எந்த ஒரு காலும் பண்ண மாட்டா, அவளுக்கு பார்த்தியா ஸ்கூல்லேயும் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை, காலேஜ்லேயும் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை, வெளியும் இருக்காது, ஏன்னா அவள் அப்படி ஒரு கேரக்டர் தான். ஸோ அதனால் அதை எதிர்பார்க்க முடியாதுன்னு. இல்லை இல்லை அது நான் எதிர்பார்க்கலங்க, பட் இருந்தாலும் ஒரு சில்லுக்கு நான் கண்டிப்பாக பேசுவேன், அவ்வளோதான். மற்றபடி ப்ரொஃபஷனலாக நான் வந்து கண்டிப்பாக எனக்கு வந்து அந்த கண்டாக்ட் இருக்காது ஸோ அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை அதை எடுக்கவே மாட்டா அப்படின்ற மாதிரி கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறாரு. ஏன் கூல் சுரேஷ் அப்படிங்கிறது தெரியல. ஸோ மேபி அவங்களும் அதான் சொல்கிறாங்க, நான் இந்த பிக் பாஸ் ஷோவை இழுத்து மூடுற நாள் அன்றைக்கே ஓடிடுவேன் திருச்சி, நான் யார் பக்கமும் நிற்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனாக சொல்லிட்டு ஓடிட்டார். கரெக்டாக கூல் சுரேஷ் ஆ அவங்க பற்றி ஜட்ஜ் பண்ணுறது கரெக்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு தோணியிருக்கும். அர்ச்சனா அப்படி தான் வந்து சொன்னாங்க. ஆனால் பிராவோ அங்கே வந்து இல்லை அவள் கரெக்டாக இருப்பா, எனக்கு தெரியும், எனக்கு நம்பிக்கை இருக்குது. அர்ச்சனா எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா, இங்கே வந்து மாயாவோடைய கேங் தலையை தூக்கி நின்றுச்சு, பிரதீப்பை உடச்சி தூக்கி எறிஞ்சாங்க. அப்போ வந்து உள்ளே வந்த அர்ச்சனா இந்த புள்ளி கேங்கை வந்து செதற விட்டா, இவ சவுண்டுக்கு வந்து மாயா வந்து பார்த்தீங்கன்னா அரண்டு போய் உக்காந்தவ தான் ஏஞ்சி வரவே இல்லை. அதாவது ஒன்று சொல்லுவாங்க தெரியுமா, அடித்த அடியில் கோமாக்கு போனவன் இன்னும் திருப்பி ரிட்டர்ன் வரல அப்படின்ற மாதிரி கடைசி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்குமே மாயா வந்து அவங்களால எந்திரிக்க முடியல அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறான். ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ண அர்ச்சனா வந்து அந்த இடத்துல ரொம்ப சவுண்ட் விட்டு ஜென்யூனாக அவங்க பாயிண்ட்ஸ் வந்து மக்கள் விருப்பப்படி பேசினாங்க. ஸோ அதெல்லாம் வந்து பயங்கரமாக இருந்தது அப்படின்ற மாதிரிலாம் வந்து பில்டப் கொடுத்தான். எல்லாம் ஓகே ப்ராவோ, எனக்கும் செமையாக இருந்தது. ஏன்னா அந்த டைமில் தினேஷ் ஒரு பக்கம் இருந்தாலும் இவங்க வந்து அர்ச்சனாவை தான் போட்டு அடித்தாங்க. தினேஷ் அடிக்க முடியாது, ஏறி மீச்சிருவான். விசித்ரா வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ப்ரொடெக்ட் பண்ணிட்டாங்க. நிறைய விஷயங்கள் நிறைய நடந்தது, நம்ம பார்த்துட்டு தான் இருந்தோம், சரிங்களா. ஆனால் அது நடந்து முடிந்து அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்னைக்கு மாயா பக்கம் அர்ச்சனா போய் வீழ்ந்தாங்களோ அன்னைக்கே அவங்களுக்கு வந்து சர்க்கிள் வந்து ஆரம்பிச்சிருச்சு. ஒரு மூன்று வாரமாக டிக்கெட் ஃபினாலே வேறு எடுத்து விட்டாங்க. அவங்களுடைய கேம் வந்து அப்படியே வந்து ட்ராவலில் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகி இப்போ வந்து எங்கே இருக்கோம் நம்ம அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அவங்க கேம் எப்படி ஆயிடுச்சுன்னா, ஒரு அடி வாங்கினாங்கன்னா வந்துட்டு அவனுக்கு ஆப்போசிட் எவன் இருக்கானோ அவங்ககிட்ட போய் போய் உட்காந்து புலம்புறது, அந்த மாதிரி இப்போ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ தினேஷ் கிட்ட ஒரு அடி உழுது அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக போய் மாயா கிட்ட போய் விழுறது, விசித்ரா கிட்ட ஒரு அடி உழுதுன்னா ஸ்ட்ரைட்டாக தினேஷ் கிட்ட வந்து இது பண்ணுறது, திருப்பி தினேஷ்ட ஒரு அடி விழுதுன்னா விசித்ராட்ட போய் உட்கார்றது, இந்த மாதிரி வெண்ட் அவுட் பண்ணுறது அப்படிங்கிறது அது ஓகே. பட் அதை தாண்டி அவங்க இண்டிவிஜுவலாக ஒரு கேம் வந்து பார்த்தீங்கன்னா ஆடினாங்களா அது மூணு வாரம் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து அது ஒரு பிரேக்கிங் பாயிண்டாக தான் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஃபீல் ஆச்சு. அது ஒன்று தான் அது. ஆனால் பிராவோ நச்சு நச்சுன்னு வச்சுட்டான். அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆக்சுவலாக அவங்களுடைய கேமை என்ன டவுட்டு, அவங்க எப்படிப்பட்ட கேரக்டர் எல்லாத்தையும் வந்து சொல்லிட்டான். மணி வந்து என்ன சொல்கிறான் அப்படின்னா, டேய் அதெல்லாம் ஓகேடா, நீ வெளியே போய் உன்னுடைய கேர கரியரை முத பாடுறா, இந்த மாதிரி சில் பண்ணணும் கில் பண்ணலாம் வைக்காத, ஒரு டூர் போ, அதுக்கடுத்து நீங்கள் வேலையை பாரு. ஏன்னா பிக் பாஸ் முடிஞ்சு ரெண்டு மாதம் தான் பேசுவாங்க, அதுக்கடுத்து காணாம போயிடுவாங்க, அடுத்து பிக் பாஸ் சீசன் கண்டஸ்டன்ட் போட ஆரம்பிச்சிருவாங்க, ஜாக்கிரதையாருன்னு சொல்லி ரியாலிட்டியை பேசினா செமையாக இருந்தது மணி. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.